Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருவிழிமிழலை 138 இரண்டாம் பகுதி பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம். சடையார் புனலுடையான் ஒரு சரி கோவணம் உடையான் படையான் மழு உடையான் பல பூத படையுடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையானை உடையான் விடையார் கொடியுடையானிடம் வீழும் மிழலையே. கங்கை அணிந்தவன் கோவணாடை உடையவன் மழுப்படையாளன் பூத கணப்படை கொண்டவன் மான்விழி உமையிட பாகமாக கொண்டவன் காளை கொடியன் இருக்குமிடம் திருவிழிமிழலையே. ஈராய் முதலொன்றிராய் பெண்ணான் குணம் மூன்றாய் மாறா மறை நான்காய் வரு பூதமவை ஐந்தாய் ஆறாய் சுவை ஏழோய் எட்டாய் திசையதானாய் வேறாய் உடனானிடம் விழும் மிழலையே. ஒரு வடிவில் இறைவனாக நின்றவன் உமையொரு பாகனாக இரண்டு வடிவம் கொண்டவன் முப்புறமாகவும் நான்கு மறையாகவும் ஐம்பூதங்களாகவும் ஆறு சுவையாகவும் ஏழு ஸ்வரங்களாகவும் எட்டு திசையாகவும் அவன் வீற்றிருக்கும் இடம் திருவிழிமிழலையே. வம் மின்னடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய உம்மன் பிடடோடு அன்பு செய் தீசன் உரை கோயில் மும் மென்றிசை முரல் வண்டுகள் கெந்தி திசையெங்கும் விம்மும் பொழில் சூழ் தன் வயல் வீழும் மிழலையே. அடியார்களே வாருங்கள், புதுமலர் கொண்டு அவன் திருவடியை வணங்குங்கள். அதுதான் பிறவி எடுத்ததன் பயனாகும். வண்டுகள் மலர்களில் அமர்ந்து இசைப்பாடும் சோலைகள் சூழ்ந்த திருவிழிமிழலையில் அவன் இருக்கிறான். பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழிவையும் உன்னின்றாதோர் சுவையும் மூறு தாள தொலி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழு தானிடம் விழும் விழிமிழலையே. ஏழு ஸ்வரங்களில் உண்டாகும் தமிழ் பாடல்கள் காலத்தில் இயல்போடு பொருந்தி விளங்கும் உயர்ந்த பொருள்களை உணர்த்தும். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம் போன்றவற்றுடன் சூரியன், சந்திரன், ஆத்மா ஆகிய மூன்றும் சேர அட்டமூர்த்தியாக திகழும் பெருமான் திருவிழிமிழலையில் வீற்றிருக்கிறான். ஆயாதனா சமயம் பல அறியாதவனெறியின் தாயானவன் உயிருக்கு முன் தலையானவன் மறைமுத் தீயானவன் சிவனும் மிறை செல்வத் thiru ஆரூர் மேயானவன் உறையுமிடம் வீழிமிழலையே. இறைவனின் இலக்கணத்தை அளவாலும் அனுபவத்தாலும் ஆராயும் சைவ சமயத்தை விட சிறப்புடையது இல்லை. அதனை தாய் போல காப்பவனின் உயிர்களில் தொடக்கமானவன் மூன்று தீயாக இருப்பவன் சிவனே. அவனை வணங்க செல்வம் உண்டாகும். திருவாரூரில் உள்ள அவனே திருவிழிமிழலையில் உள்ளான். கல்லால் நிழற்கீழாயிடர் காவா என வானோர் எல்லாம் ஒரு தேரா அயன் மறைபூட்டி நின்றுயப்ப வல்லாய் எரி காற்றிற் கரிகோல் வாசுகி நான்கல் வில்லால் எயில் எய்தானிடம் வீழிமிழலையே. சனகாதி முனிவர்களுக்கு கல்லால மரநிழலில் அறம் உரைத்த போது எம்மை காப்பாற்றுங்கள் என்று தேவர்கள் கேட்க சூரிய சந்திரங்கள் சக்கரங்களாகவும் நான்முகனை சாரதியாகவும் வேதங்களை குதிரையாகவும் கொண்டு திருமால் ஆகிய கணையாலும் தீக்கணையாலும் மேருமலையை வில்லாகவும் வாசுகி பாம்பை நாணாகவும் கொண்டு முப்புறத்தை எரித்தவனிடம் திருவிழிமிழலையாகும். கரத்தான் மலி சிரத்தான் கரியுரு தாயதோர் படத்தான் புறத்தார் பொடி படத் தன்னடி பணி மூவர் கோவா வரத்தான் மிக அளித்தானிடம் வளர்புன்னையும் தரும்பி விரைத்தாது பொன்மணியின் ஐந்தெழி விழும் மிழிமழலையே. பிரம்மனின் தலையை கபாலமாக கொண்டவர், யானை தோலை போர்த்தியவர், முப்புற கோட்டையை எரித்தவர், பெருமானின் திருவடி போற்றிய மூவருக்கும் வாயிற் காப்பாளர் பணி தந்தவர். அவர் இருக்கும் இடமானது புன்னை மலர்கள் முத்துப்போல அருந்தி பொன் பாதங்களை ஈன்று அழகு சேர்க்கும் திருவிழிமிழலையாகும். முன்னீர் பவரில்லா முரணரக்கன் வட கைலை தன்னை பிடித்தெடுத்தான் முடித்தான் தோளூன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாள் பேரடங்கு கொடுத்த மின்னர் பொலி சடையானிடம் வீழி மழலையே. தன்னை எதிர்ப்பவன் யாரும் இல்லாததால் ராவணன் வடகைலையை பெயர்த்தெடுக்க முயன்ற போது அவனின் மார்பும் தோள்களும் துன்புறும்படி உன் திருவடியில் உள்ள விரல் ஒன்றினால் அடக்கியவர். பின்னர் அவன் இறந்து வேண்ட உயர்ந்த வாளை நல்கியவர். மின்னல் போல சடை கொண்ட அவர் இருப்பது திருவிழிமிழலையாகும். பண்டேழுக்குண்டானவை கண்டான் முன்னறியா ஒண்டியூர் வாணன் உரை கோயில் நின்ற பொய்கை வண்டாமரை மலர்மேல் மட அன்னம் நடைபயில வெண்டாமரை செந்தாது தீர்விழும் மிழலையே. நான்முகனும் திருமாலும் காண முடியாத ஜோதி பிழம்பாக நின்ற பெருமான் உறைவது திருவிழிமிழலையாகும். அங்குள்ள குளத்தில் மலர்கள் மீது அன்னப்பறவைகள் நடைபயிலவும் தாமரை பூந்தாதுகளை சிந்தவும் வளம் பெருகிய நகரமாகும்.
மா சங்கர் சமன் மண்டகையர் குண்ட குணமிலிகள் இசங்கும் பிறப்பறுத்தானிடம் இருந்தே கேன் கழித்து இறைத்து பசும் பொற்கிளி களி மஞ்சைகள் ஒளி கொண்டொழுக பகலோன் விசும்பை ஒளி விழிக்கும் பொழில் வீழிமிழலையே. மயக்கம் தரும் சொற்களை பேசும் சமணர்களை நீக்கி பிறப்பை அறுக்கும் சிவனார் உறையும் இடம் திருவிழிமிழலையாகும். அங்கு கிளிகளும் மயில்களும் விளங்க தேன் சிந்தும் மலர்களும் குலுங்க கதிரவனின் வெளிச்சத்தை பெறும் சோலைகள் சூழ்ந்த ஊராகும். வீழிமிழலையாம் மேவிய விகற்பன் விரைசேர் காழி நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசைவல்லார் சொல்லக் கேட்டவரெல்லாம் ஊழினை மலி வினை போயிட உயர்வடைவாரே. திருவிழிமிழலையில் உள்ள சிவன் மீது பக்தி மணக்க சீர்காழியில் விளங்கும் ஞான சம்பந்தன் பாடிய இந்த தமிழ் பதிகத்தை யாழில் வைத்து நல்லிசையோடு பாடுபவர்களும் அதனை கேட்பவர்களும் துன்பம் தரும் வினைகள் நீங்கி சிவனை திருவடி பேறு பெற்று இன்பம் அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.